மாஷா அல்லா, இதுதான் பழைய டெல்லி. டெல்லியில் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம், வெளியில் போயிட்டுருக்கோம். நாங்கள் ஒரு ஏரியாவை நோக்கி போகிறோம், ஒரு ஆளை மீட் பண்ணுறதுக்காக.
அதெல்லாம் கிடையாது.
பழைய டெல்லினா பழைய டெல்லி தான், இதை புது டெல்லின்னு சொல்ல முடியாது. அவ்வளோ அழுக்காக இருக்குது. நம்ம மொழியில் சொல்லுவோம், ஏண்டா ஓட்டக்கூடியவருக்கு சொன்னால் வழங்கிடும். பாருங்கள், ஊருடைய அழகை பாருங்கள், ஊர் எப்படி இருக்குன்னு.
இதை பாரு, இதை பாரு, பெஸ்ட் நீ அப்புறம் போய்க்கலாம்.
நம்ம சென்னை டிராஃபிக்கை விட இங்கே கம்மி தான் டிராஃபிக் இருக்குது.
என்னன்னா
இருந்தாலும் என்னமோ தெரியல, தடுமாறுறாங்க இங்கே, என்னன்னு தெரியல.
எல்லாம் 26 வேணாம்.
எல்லாம் பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய அறிவு களஞ்சியம்லாம் இங்கே தான் இருக்குது.
கடுப்பாயிடுவாங்க.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒன்றும் சொல்ல தெரியல இதுக்கு. ஏண்டா இதுக்கு எல்லாமே நிர்வாக நடவடிக்கை தான் தேவை, வேறு ஒன்றும் இல்லை.
அப்பதான் ஒன்றா இங்கே தூக்கி உட்கார வச்சுக்கலாம்.
சட்டம் தன் கடமையை செய்யணும்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்கும். ரொம்ப அழகாக்கணும், ஊர் அழகாக்கணும். எல்லா மனிதர்களும் வாழக்கூடிய இடம் ரொம்ப அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துவேன்.
ரவுண்டா போட்டு சீதா
நைனா அப்புறம் பாருங்கள், டெல்லியுடைய ரோடு இது பழைய டெல்லி, நியூ டெல்லி போயிட்டுருக்கோம். இப்போ பழைய டெல்லியிலேருந்து போயிட்டுருக்கோம்.
அப்படியா?
ஆட்டோ பழைய டெல்லியிலேருந்து நியூ டெல்லி போகிறதுக்கு 400 ரூபா வாங்குறாங்க. சரி ஓகே, அப்படி சொல்லிட்டு போகிறோம்.
டெல்லி
சிங்கார சென்னைங்கிற மாதிரி சிங்கார டெல்லி.
இந்த பாருங்க ஏரியா, ஏரியா
என்னது
ஜங்ஷன் அது
ஜங்ஷன்? என்ன ஜங்ஷன் இது?
அது இறங்கணும்ல,
இல்லைம்மா, அது அங்கே போயிடுச்சுமா.
அது இந்த சைடு தான் அது.
இது அந்த சைடு போயிடுச்சு, அங்கே போட்டுருந்துச்சு.
இங்கே தான் பக்கத்துல.
இங்கே ஓடக்கூடிய அதிக கார்கள் ஹரியானாவுடையது, டெல்லியுடையது, கொஞ்சம் கார்கள் யூபியோட ஓடுது. பாக்கி மற்ற ஸ்டேட் தெரியலை. அமானி welcome Amani, பாரு நல்லா இருக்கியா? இது ஓல்டு டெல்லியிலேருந்து நியூ டெல்லி போயிட்டுருக்கோம். அந்த வேலை காட்டுறேன். இங்கே வண்டி ஓட்டுறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் போல இருக்குது. நேராக பம்பரில் போய் மோதிப்போம் அப்படிங்கிறாங்க. என்ன வண்டி ஓட்டுற முறைன்னு தெரியல, போட்டு இடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதுக்கு தான் காரில் வேன்லாம் அந்த காலத்தில் பம்பர் வைக்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ்நாட்டை குறை சொல்லியே பழகிட்டோமா? வெளில போய் பார்த்தா தான் தெரியுது தமிழ்நாடு என்ன அழகாக இருக்குது, என்ன வளமாக வாழ்கிறோம் அப்படின்ட்டு. இங்கே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அப்படியே தொங்குறாங்க. ஒரு கஸ்டமர் பிடிச்சா தொங்குறாங்க, பிடிச்சி தொங்குறாங்க. எப்படியாச்சும் கூப்பிட்டு போங்க, எங்களுக்கு சாப்பாடுக்கு உதவும் அப்படியெல்லாம் கேட்குறாங்க. அவ்வளோ கீழே இறங்கி கேட்குறாங்க.
ரைட்டாக போனால் இந்தியா கேட்டு.
இங்கே மர்க்கஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் பாய்மார்கள்லாம் நிற்கிறாங்க. இந்த ஏரியா ஷா சிஎன்டி. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். நல்லா இருக்குல்ல பாய்? ஓகே, சந்தோஷம். இது டெல்லி சும்மா ஒரு சின்ன சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படியே. பின்னாடி பாக்கி லைவாக நாங்கள் வண்டி ஓட்டிட்டு போகும்போது காட்டுறோம். இப்போ வெளியில் ட்ராவல் பண்ணும்போது அவ்வளோ இல்லை. Abdul Mohammed, Abdul Mohammed, okay, welcome தம்பி. யார் அப்துல் தெரியல, நம்ம ஃப்ரெண்ட் அப்துல்லான்னு தெரியல. ஓகே, அகமது அப்துல் பாரி, ஓகே, யாருன்னு தெரியல, அரபியில் போடுறிய, வாங்க பாருங்கள். வாழ்த்துக்கள்.
இந்தியா கேட்டு தாண்டி தான் போகணும்.
இந்தியா கிட்ட அந்த ரோட்டில் காட்டுச்சு அப்படியா?
இல்லை, இந்த ரோட்டில் தான். இந்தியா கேட்டை கிராஸ் பண்ணாமல் இந்தியா கேட்டை, இந்தியா கேட்டு ரோடு தான்.
Taufiq Ahmed, welcome Taufiq. Abdul Pari சென்னையிலேருந்து. ஓகே தம்பி, ஓகே ஓகே. நூர் முகமது, பாருங்க தம்பி, நம்ம டெல்லியை பார்த்துட்டீங்கன்னா அடுத்து சவுதியை மறந்துடுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் சவுதியிலே இருக்கு, இங்கே வந்துடாதீங்க. அவ்வளோ டெல்லி எப்படி இருக்குது, இதை விட அருமை நம்மளுடைய சென்னை. மக்களும் நல்லா வளமாக வாழ்கிறாங்க. ஹுசேன் சத்தாம் வாழ்க்கை தம்பி, வாழ்த்துக்கள். பாருங்க, சென்னையில் இருக்கக்கூடிய பாரி பாய் தவறி கூட டெல்லி சைடு வந்துடாதீங்க, தவறி கூட வந்துடாதீங்க. அதே உங்கள் ஊரே சொர்க்கம், அருமையாக இருக்குது.
இதை அப்படியே கொடுத்துருவோம் அப்படியே ராஜா.
காட் பிளஸ் அப்படிமாங்கல்ல, அது மாதிரி உங்களுக்கு சான்ஸ் இது. இங்கே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள். பழைய டெல்லி பார்த்தேன். இப்போ டெல்லி கல்ஃப் கிளப்பு.
சரி சரிம்மா,
அவங்க மருமகள்
சரிம்மா.
சாதிக் பாட்சா, ஓகே சாதிக் வாங்க.
நேராக 58 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 56 ரூபா, 50 கிலோமீட்டர் வரும். சாரி சாரி, 46 ரூபா 45 கிலோமீட்டர். சரிம்மா.
அது நான் ஃபைனான்ஸில் கேட்டு தான் சொல்லணும். ஆ
மோசம் மோசம் welcome மோசம்.
சரி, பையனை ஓட்டிங்களா?
எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு போடுங்க தம்பி. மோசம். இது டெல்லி, பழைய டெல்லியிலேருந்து நியூ டெல்லி நோக்கி போயிட்டுருக்கோம்.
வாகனம் வாங்கி
Connective plus New Delhi railway station. Okay, metro station இருக்குன்னு நினைக்கிறேன்.
சும்மா நான் ஃபைனான்ஸில் கேட்டுக்கிறேன்.
இங்கே இப்போ போயிட்டுருக்க ரோட்லேயே இங்கேயே தள்ளுவண்டியில் போகிறாங்க. இங்கே ஆட்டோ கால் மிதிச்சு ஆட்டோ ஓட்டு போகிறாங்க. கேபிட்டலில் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுற பாவமாக இருக்குது. யூபி யூகே இது என்ன காரு யூகேன்னு போட்டிருக்குது. டெல்லி ஹரியானா. இப்போ 5 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறிய, பாக்கி லைவில் வந்துட்டு இருக்கோம். லைவ் தொடர்ந்து போட்டுட்ருப்பேன். நெட்டு இருக்க வரைக்கும் போட்டுட்ருப்பேன், பிரச்சனை இல்லை. நெட்டு இருக்கா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். இங்கே இதுக்கு தான் கார்காரன் இங்கிலீஷ்காரன் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சது பம்பர் வைங்கன்ட்டு. நேராக பம்பரில் தான் போய் நிற்கிறாங்க. சில பேர் ஆட்டோ லேசாக இடிக்கிறாங்க, இவங்க அடிக்க இடிக்கலை. எங்களை ஓட்டு போகிறது பரவாயில்லன்னு நினைக்கிறேன். எங்கே அது வேறு ரூட் வழியாக இருந்திருக்குமா? இந்த பழைய டெல்லியில் பார்க்கக்கூடிய மக்கள்லாம் பார்க்கும்போது அவங்க நேபாளி ஸ்டைலில் அஸ்ஸாம் ஸ்டைலில் மாதிரி இருக்காங்க. இந்தியா விட்டு ஃபேஸு தெரியல அவங்க பார்த்தாக்கா.
இந்தியா கேட்டு நெருங்க
அந்த ஃபேஸு ஸ்டைலு ஒரு மாதிரியாக இருக்குது அவங்க பார்க்கறதுக்கு. இங்கெல்லாம் பெரிய லேண்டை கட்டி நம்ம பேலஸ் மாதிரி வச்சுருக்காங்க. சில இடத்துல ஃபுல்லாக பழைய பில்டிங்லேயே அவ்வளோ டேட்டியாகவும் வாழ்கிறாங்க. சரி, மிக வாழ்த்துக்கள். எப்படியா இருந்தாலும் நம்ம மக்கள். டெல்லி ஹல்வா வாங்கலாம் தம்பி. இங்கே எல்லாமே கோடி கணக்கு தம்பி. கோடியில் ஒரு கோடி போட்டுவிடுங்க, அக்கௌண்ட்டில் ஜிபே போட்டுவிடுங்க.
இங்கே தான் வந்தோன்னு இங்கே போகணும்.
டெல்லி ஹல்வா வாங்கிடுவோம் பாய். வாங்க.
மலைக்கு வந்தோம்.
சாதிக் பாட்சா, டெல்லி ஹல்வா மேலே அவ்வளோ பிரியமா?
தெரியாது தெரியாது.
சத்யராஜ் படத்தில் கொடுக்குற மாதிரி ஹல்வாவா எந்த ஹல்வா கேட்குறீங்கன்னு தெரியலையே.
இல்லை இல்லை.
இது மர்கஸ் நிசாமுத்தீன் பார்க்கணுன்னா அப்துல் பாரி பாய். அது எப்படின்னா இப்போ சில இடத்த சுற்றி பார்த்துட்டு என்ன ஒவ்வொரு இடத்துல சுற்றிட்டு இப்போ அங்கே போவோம் இன்ஷா அல்லாஹ். நல்லவங்க நம்மளுக்கு பிரியமானவங்கள இருக்கக்கூடிய இடம் தப்லீக் மர்கஸ், அதுவும் போவோம் இன்ஷா அல்லாஹ். Syed Mohammed okay, Abdul Rahman Singapore okay, welcome welcome. வாங்க. இது டில்லி, பழைய டில்லி. இது முக்தாரா ரோடு, கான் மார்க்கெட்.
அந்த டேஞ்சர் பேசுகிறேன். யமஹா ரே அந்த மூணு சாரு நான் இல்லையா சார்?
ரோடு கேட்கல. 2000 புரியல. சரி, நான் இது சொல்ல முடியுமா?
Okay, Hasan Mohammed.
2018 19 MLA.
Okay, parliament house எல்லாத்தையும் பார்ப்போம். இப்போ தான் ஒன்றுன்னா இப்போ ரெட் ஃபோர்ட்டு, ஜும்மா மஸ்ஜித் போகணுன்னு இருக்குது, மர்க்கஸ் போகணுன்னு இருக்குது.
இப்போ அவங்க அட்டன் பண்ண சொல்லுவேன். அவங்க ஒரு கால் கேட்கணும்னு அட்டன் பண்ணிக்கிறேன்.
இந்த நூர் முகமது அவருக்கு தெரியாது, தெரிஞ்சாக அதெல்லாம் சொல்ல முடியாது. அவருக்கு நம்ம மொழி தெரியாது, தெரிஞ்சுன்னா தலைவலி. ஓகே, மக்கள் பார்த்து பார்த்துட்டு லைவ் டேர்ன் ஆயிடுறாங்க. இப்போ லைவில் 7 பேர் இருக்குது லைனில். நிறைய பேர் பார்த்து பார்த்துட்டு போகிறாங்க. அவங்க பேர் சொல்லிக்கிட்டே இருக்கேன். தாஜ்மஹால் போவோம், எல்லா இடமும் தாஜ்மஹால் போகிற பிளானிங் இருக்குது. தாஜ்மஹால் போகிறோம். இங்கே எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க வேண்டியதெல்லாம் இருக்குது, நிறைய சுற்றி பார்க்குறோம். பிளானிங் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மக்களுடைய ஏழ்மையும் இந்த மக்களை நம்மளை விரட்டிட்டு வராங்கல்ல, அதை பார்த்தாக்கா நம்மளை ஏமாற்றிடுவாங்களோன்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டியது இருக்குது. கண்ணை முடிக்கும் போதே கண்ணை நோண்டிடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மக்களுடைய தொழிலுடைய வேகமும் பேச்சும் இருக்குது. முன்னாடி ஒரு பேச்சு பேசுகிறாங்க, அடுத்து கிட்ட வந்து ஒரு பேச்சு பேசுகிறாங்க.
இங்கே
எது இந்தியா கேட்டு?
Left
ஐயா ஓய் இந்தியா கேட்டு.
ரைட் சைடு போயிடுச்சுல.
ஆ இல்லையா?
இந்த போயிடுச்சு, இப்போ போயிடுச்சு, இந்த பக்கம் போடுச்சுடா.
அப்படியா? அதான் சொல்ல இந்தியா கேட்டு தாங்கிறாரு. அவர் பேச மாட்டேங்கிறார், கோபமாக இருக்காரு. ஓகே பாரி பை, ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க, அக்செப்ட் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சும்மா சொல்கிறேன், ஜோக்காக சொல்கிறேன். அவர் கோபமாக இருந்தால் நம்மளுக்கு என்ன ஆகுது? இந்த அழகை இதை விட சூப்பரான அழகை நம்ம சென்னையில் பார்த்துடலாம். இது ஒன்றும் அவ்வளோ சொல்லுறது இல்லை. மக்கள் வாழ்வாதாரம் இருக்குன்னு மக்கள்கிட்ட ஏழ்மை போகணும், அதான் மெயின் முக்கியம். நான் அப்படி சொல்லவே மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். அதை எல்லா மக்களும் நல்லா வாழணும், அதான் நான் சொல்லுவேன். அந்த தரம் இங்கே தெரியலை. நூறு மஸ்ஜித் கண்டினியூ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறிய. சரி, இதை ஸ்டாப் பண்ணிடவா என்ன? தொடர் போவா? எங்கே லொக்கேஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா? போயிட்டுருக்காரா? அசோக் ரோடு. ஓகே,
எமர்ஜென்சி நினைக்கிறேன்.
எல்லா மொழியும் கற்றுக்காதீங்க தம்பி, நம்ம தமிழ் மொழி போதும். 700-800 கிலோமீட்டர் சுற்றுறது தமிழ் மொழி போதும். தமிழை விட்டு குரோம்பேட்டையை தாண்டி வந்தோடனே ஆந்திரா ஆரம்பிச்சிச்சு. அந்த மொழியும் நமக்கு தெரியல. ஆந்திரா கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ரயில் ஓடுது. 130 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் வந்தாங்க. 10 மணி நேரம் ஓடுது. அந்த பக்கத்தில் உள்ள மொழியை கற்றுக்கலை. அங்கேருந்து இந்தியை கற்று என்ன பண்ண போகிறோம், விடுங்க.
ஹலோ, பிரதர் 2018 19 எமதாரி தான் இருக்கும். என்ன இருக்கும்? ஆ? எவ்வளோ இருப்பீங்க? 18 19. ஆமாம். சைஸாக 10 ரூபா, சைக்கிள் 10 ரூபாயா?
ஹிந்திக்காரங்கள்ட்ட போய் ஹிந்தி பேசாதீங்க, எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட பேசுங்க, கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் பேசுகிறேன்.
வடிவேல் படத்தில் சொன்ன மாதிரி இதராவோ அந்த போய் நின்றுட்டு அங்கேருந்து இதராவோ, அதுதான் அவ்வளோ ஒன்றும் இல்லை, கற்றுக்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லை, அவ்வளோதான். இது ஒரு road, two way road, Janata Ashoka road towards GPO Ashoka road. இது இங்கே ரோட்டில் அங்கங்கே ஃபுட்பாத் கடை மாதிரி வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, நல்ல வியாபாரம் நடக்குது.
ஹலோ, ஆ பேசுங்க, போட்டுக்கலாம்.
நூர் தாஹா, ஓகே.
ஃபைனல் ரேட்டு 46 ரூபா சொன்னேன்.
டெல்லி கிளைமேட் ஒன்றும் தெரியலம்மா, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு குளிராக இருந்துச்சு நைட்லாம், இங்கே ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை, நல்லா தான் இருக்குது கிளைமேட், நல்லா தான் இருக்குது.
ஆ இப்போ போடுறத பிடிச்சா 45 ஓகேவா? நீங்கள் வாங்கிக்கலாம்.
சூடும் இல்லை, குளிரும் இல்லை.
போட்டு வாங்கிட்டீங்கன்னா 45 ரூபா கொடுத்து படம் எடுத்து வாங்கிட்டு 45 ரூபா கையில்.
அவங்க உள்ளவங்கெல்லாம் குளிர் சட்டை போட்டிருக்காங்க, நாங்களும் போட்டிருக்கோம். அதனால் அவங்க பண்ணுறதெல்லாம் போட்டுக்கிறோம். வெளியில் வருமோ அப்படி தெரியல. ஆனால் பைக் ஓட்டுற மக்கள்லாம் குளிர் சட்டை தான் போட்டுருக்குது எல்லாமே. அந்த வடிவேல் காமெடி எழுதி விடுங்க தம்பி, பார்ப்பாங்க. கமெண்ட்ஸ் போட்டுட்டு அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்ப்பாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க. நேற்று ஒரு கமெண்ட்ஸை பற்றி எங்கள் நண்பர்களோட டிஸ்கஸ் பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி அவர் படிச்சிருக்காரு அந்த கமெண்ட்டை. அது மாதிரி எல்லாம் போடுங்க, எல்லாம் ஒன்று கமெண்ட் எழுதுங்க. சும்மா வாய்ஸ் சொன்னால் டைப்பாக போகுது, வேறு என்ன. ஜந்தர் மந்தர் ரோடு, ஜந்தர் மந்தர் ரோடா இதுதான் ஜந்தர் மந்தர் ரோடு. இந்த ரோடு பேர் கேள்விப்பட்டிருக்கேன் டிவியில், ஜந்தர் மந்தர் ரோடு, ஜந்தர் மந்தர் ரோடு அப்படிம்பாங்க. இப்போ தான் அதை பார்க்குறேன். ஜந்தர் மந்தர் ரோடு பேர் பாருங்க போர்டு. இந்த கிளைமேட் நல்ல கிளைமேட்டாக இருக்கிறதுனால மக்கள்லாம் வெள்ளையாக இருக்காங்க, பாக்கி ஒன்றும் இல்லை. இதெல்லாம் அதித்யா சட்டன் தெரு பேர். இப்போ நியூ டெல்லி வருதுன்னு நினைக்கிறேன். My Barkat Ali is வாட்சிங். My Barakat Ali welcome. Bharat Ali யாருன்னு தெரியல, welcome இன்ஷால்லா.
Ashoka.
ஜிகே வாஷன் என்னது அசோகா ரோட்டில் பெரிய பேலஸ் பண்ணி வச்சுருக்காப்புல.
ஏ தொடப்பாட்டை போத்துறான்.
அதெல்லாம் பயப்படாதீங்க. இப்போ
கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி வெளியே தள்ளிட்டாங்க. போய் உட்காந்து தான் உட்காந்தோம்.
இல்லை பின்னாடி உட்காரலாம், அதில் பின்னாடியும் நீங்கள் போகல.
பின்னாடி லக்கேஜ் எல்லாம் வச்சிருக்கேன்.
அப்படியா? அதான் அவர் சொல்கிறார், பின்னாடி உட்காந்து நல்லா உட்காருங்கிறார்.
பின்னாடி அதான் இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி தள்ளிட்டு வெளில தள்ளிட்டாரு. அப்புறம் தெரியுது
பேர்
Al Ameen, Al Ameen okay.
இதுலேயும் வந்து
Mohammed bin Mustafa okay. Ismail welcome, Singapore welcome. இது டெல்லி, டெல்லியை காட்டிகிட்டு இருக்கோம்.
எங்கே போனாலும் என்ன எனக்கு பஞ்சாயத்தை தான் கொண்டு போகுது.
டெல்லி எங்கே போனாலும் பஞ்சாயத்தாக வருது.
ஆமாம்.
பஞ்சாயத்தாக வருதுன்னா அதிர்ஷ்டம்னு அர்த்தமா? நம்மளை நோக்கிக்கிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். இது பழைய டெல்லி, நியூ டெல்லி போய்கிட்டு இருக்கோம். பழைய டெல்லியில் போயிட்டுருக்கோம். பழைய டெல்லிக்கும் நியூ டெல்லிக்கும் ஒரு 13 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். போயிட்டுருக்கோம். என்ட்ரி டாக் பகவான், இது என்னது டாக் பகவான்? அசோகா ரோடு போகிற ரோடுன்னு போட்டிருக்கு. நயீம் பாபு ஓகே தம்பி நயீம். சன்சத் மார்க் பேரை படிக்கிற மாட்டேங்குது. Ashoka road, Ashoka road RD Santhosh road
Punjab National Bank head office.
head office தானே? ஓ மாஷா.
Punjab National Bank head office.
Rafi அண்ணன் நல்லா இருக்கிறீங்களா? கல்லாத்து ராஃபி அண்ணா ஓகே, சந்தோஷம் வாங்கண்ணே. இது டெல்லி சுற்றி பார்த்துட்டு இருக்கோண்ணே.
தேர்தல்
மகாதேவ
தேர்தல் ஆஃபீஸ்.
தேர்தல் ஆணையமா? மாஷா அல்லா. சரி, election board, election commission India. Okay okay. நல்லா பெரிய லேண்டாக இருக்குது இந்த இடத்துல. ராஜ் சச் ஃபைசல் ஜமால், ஃபைசல் ஓகே. பாருங்கள், ஒரு சின்ன லைவ் ஓடிட்டு இருக்குது இது. ஓகே, போதும், பார்த்தமைக்கு நன்றி. இதோட நிறுத்திக்குவோம். பாக்கி நியூ டெல்லி போயிட்டுருக்கோம். இப்போ இன்னும் நெட்டு தேவைகள்.